இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் நம்முடைய அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஏனோக் பிள்ளைகளை பெற்று 300 வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. 24ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏனோக் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். எபிரேயர் 11:5 நாம் வாசிக்கிறோம், ஏனோக் தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்மை அழைத்து அவருடைய பரிசுத்த சபையிலே நம்மை நாட்டியிருப்பதின் நோக்கம் என்னவென்றால், நம்மை வைத்திருப்பதின் நோக்கம் என்னவென்றால், நாம் அவரோடு கூட வாழ வேண்டும், அவரோடு கூட நடக்க வேண்டும், அவரோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனோக் பிள்ளைகளை பெற்று 300 ஆண்டுகள் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்பதை நாம் வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். நாம் அவரோடு கூட சஞ்சரிக்கும்படியாய், அவரோடு கூட பேசும்படியாய், அவரோடு கூட இருக்கும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். அது மாத்திரமல்ல, ஏனோக் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய விசுவாசியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் சாட்சியோடு கூட வாழ வேண்டும், நற்பண்புகளோடு கூட வாழ வேண்டும், நற்குணங்களோடு கூட வாழ வேண்டும். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகி தேவனை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அழைப்பை ஒரு விசை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நான் இயேசுவுக்காக பலத்த சாட்சியாய் எழும்ப வேண்டும் என்று நீங்கள் இருதயத்திலே சிந்தித்துக் கொள்ளுங்கள். அப்படியே நடங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுடைய அன்றாட செயல்பாடுகள், அன்றாட வார்த்தைகள் கர்த்தராகிய ஆண்டவரை பிரியப்படுத்துவதாக காணப்படட்டும். நீங்களும் ஏனோக்கை போல தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாக காணப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.